வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, இன்றைக்கு ஆசிரியர் தினம். ஆசிரியர் பெருமக்கள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் அறிவு ஜீவிகள் ஏது? ஆகவேதான் மாதா பிதா குரு தெய்வம் என்றார்கள். தெய்வத்திற்கு முன்பாகவே குருவை வைத்து மகிழ்ந்தார்கள். காரணம், தெய்வத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் அறிவு வேண்டும். அந்த அறிவு வேண்டும் என்றால் ஆசிரியர் பெருமக்கள் வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் இல்லாத ஒரு கல்வி அது பயனற்ற கல்வி என்று நம் முன்னோர்கள் வகுத்திருக்கின்றார்கள். எதை கற்க வேண்டும் என்றாலும் ஒரு ஆசிரியர் தேவை. ஆகவேதான் ஆசிரியர் பெருமக்கள் உயர்வாக போற்றப்பட்டார்கள். இந்த உலகத்திலேயே பொறாமைப்படாத, அதாவது தன்னிடத்திலே படித்த ஒருவன் முன்னேறி செல்கிறான் என்று சொன்னால் அதை கண்டு பொறாமைப்படாமல் வாழ்த்துகின்ற ஒரே ஜீவன் ஆசிரியர்தான். அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்துவதற்கு ஒரு நாள் வேண்டாம், தினசரி வாழ்த்தலாம். தினசரி அந்த ஆசிரியர் பெருமக்களை நினைத்து மகிழ்ச்சி அடையலாம். ஏனென்றால் கல்வி மனிதனுக்கு முக்கியம். அந்த கல்வியை நமக்கு தந்தவர் ஆசிரியர் பெருமக்கள் இல்லையா? இப்போது என்னுடைய கதையை எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கள் ஊரிலேயே டிடிடிஏ நடுநிலைப்பள்ளி என்று ஒன்று இருந்தது. அதிலே நான் மூன்றாம் வகுப்பு படித்தேன். மூன்றாம் வகுப்பு வரை படித்தேன். மூன்றாம் வகுப்பு படித்தேன் என்று சொன்னால் இந்த உலகத்திலேயே மூன்றாம் வகுப்பில் பயிலான ஒரே ஆள் நானாகத்தான் இருக்க முடியும். அந்த அளவிற்கு எனக்கு ஆனா எழுத தெரியாது மூன்றாம் வகுப்பு வரை. அப்பெல்லாம் மூ மூன்றாம் வகுப்பு வரை அப்படி அப்படி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போட்டாலும் கூட இவன் அடிமுட்டாளாக இருக்கிறான் என்று சொல்லி என்னை மூன்றாம் வகுப்பு ஏயில் ஃபெயிலாக்கி விட்டார்கள். பிக்கு என்னை மாற்றிய பிறகு அங்கே ஒரு குண்டாக ஒரு டீச்சர் இருப்பார்கள். ஹெட்மாஸ்டர் அவருடைய மனைவி. அந்த ஹெட்மாஸ்டர் ஒல்லியாக இருப்பார், இந்த அம்மா குண்டாக இருப்பாங்க. அந்த டீச்சர் நானும் குண்டாக இருப்பேன். அப்போது என்னுடைய கன்னத்தை பிடித்து பியிலே நடந்த சம்பவம், என்னுடைய கன்னம் வழியாகவே ரத்தம் வருகின்ற அளவிற்கு அவர்கள் பிடித்து பிதுக்கி அடித்து நொறுக்கி எனக்கு ஆனா சொல்லித் தந்தார்கள். அந்த ஆனா சொல்லித் தருவது அற்றல்ல, உயிரெழுத்து பன்னிரண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, இந்த முப்பது தான் அடிப்படை. ஆகவே இந்த முப்பது எழுத்துக்களையும் ஒரே மாதத்தில் எனக்கு சொல்லிக் கொடுத்து அதை கசடற கற்று தந்த அந்த ஆசிரியர் தான் இன்றைக்கு வணக்கத்துக்குரியவர்.
அந்த முப்பது எழுத்தை படித்து விட்டால் நீங்கள் தமிழிலே எவ்வளவு இருந்தாலும் எந்த எழுத்து இருந்தாலும் அதை படிக்க முடியும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் துணை எழுத்து போட்டு அல்லது கொம்பு போட்டு சுழிச்சு இப்படித்தான் செய்ய வேண்டுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் ஞாபகத்திலே வைப்பதற்கு ஒரு சூத்திரம் இருக்கிறது, அதையும் சொல்லிக் கொடுத்தார்கள். கசட தபர ஞஞன நமன எரல வளல என்று சொன்னால் அது பதினெட்டு எழுத்து வந்துவிட்டது. கே போட்டால் க கா கி கு கு கே என்று கை கோ கோ கௌ என்று இப்படித்தான். அதனால்தான் அந்த கே எழுத தெரிஞ்சால் போதும் உங்களுக்கு. ஆகவே இந்த பதினெட்டு எழுத்துக்கள், அந்த உயிரெழுத்து பன்னிரண்டு, இந்த முப்பது எழுத்துக்களையும் ஒரே மாதத்தில் என்னை சொல்லிக் கொடுத்து என்னை ஒரு நல்ல மாணவனாக்கிய அந்த டீச்சருக்கு, அந்த ஆசிரியருக்கு நான் கோடானும் கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உலக வரலாற்றிலே மூன்றாம் வகுப்பில் பயிலான ஒருவன் நாலாம் வகுப்பிலே நன்றாக படிக்கிறான் என்ற அளவிற்கு என்னை உருவாக்கி வைத்து விட்டார்கள். ஆனால் நான்காம் வகுப்பில் எங்களுக்கு எங்கள் ஊரிலே மதக்கலவரம் வந்து அந்த சண்டையாகி எங்களுக்கு தனியாக ஸ்கூல் வேண்டும் என்று சொல்லி இந்து அருள்நெறி நடுநிலை பள்ளி என்று அப்போதுதான் குன்றக்குடி அடிகளார் எங்களை எல்லாம் சமாதானப்படுத்த வந்தவர். மதக்கலவரம் எங்கு நடந்தாலும் அவர் வந்து சமாதானப்படுத்துவார். அப்படி சமாதானப்படுத்திவிட்டு உங்களுக்கு என்ன தேவை என்ற போது எங்களுக்கு தனியாக பள்ளிக்கூடம் வேண்டும் என்ற உடனே எங்களுக்கு தனியாக பள்ளிக்கூடம் அமைப்பதற்கு ஏற்பாடு பண்ணி நான்காம் வகுப்பில் நான் இந்து அருள்நெறி நடுநிலை பள்ளியிலே படிக்கிறேன். அது பள்ளிக்கூடம் இல்லைங்க, கல்வி சாலை இல்லை, அது அறநெறி சாலை. அது அருள்நெறி செயல் பள்ளிக்கூடம் அல்ல. அங்கே அறநெறிகள் போதிக்கப்பட்டன. அங்க ஒரு வாத்தியார் வந்து வந்திருந்தாங்க, ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் குன்றக்குடியிலே இருந்து குன்றக்குடி அடிகளார் அனுப்பி வைத்த ஆசிரியர் ராம சுப்பையா என்று அவர்கள் கீழே இருக்கிற அத்தனை ஆசிரியர்கள் மணிமணியான ஆசிரியர்கள். அவர் சொல்லுக்கு கட்டுப்படுகிறவர்கள். அவர் முன்னாலே அப்படியே நடுங்கிக் கொண்டு நிற்பார்கள். அவர்களே நடுங்கும் போது நாங்கள் என்ன கதியாவோம் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த ஆசிரியர் இடத்திலே தாய் தந்தையர் கொண்டு பிள்ளைகளை ஒப்படைக்கின்ற போது என்ன சொல்கின்றார்கள்? இவன் கண்ணு ரெண்டையும் வைத்துவிட்டு அத்தனையும் உரித்து எடுத்து விடுங்கள் என்று சொல்வார்கள். பார்த்திருக்கிறீர்களா? கிராமத்திலே அப்படித்தான் சொல்வார். அந்த ஆசிரியர் பெருமக்களும் நாங்கள் செய்கின்ற தவறுகளுக்காக எங்களை போட்டு அடி அடி என்று அடிக்க, மாணவன் ஆசிரியரின் அடிக்கு மட்டும்தான் பயிர்வான், அம்மா அப்பா அடிக்கலாம் பயிர மாட்டான். அந்த அளவிற்கு எங்களை சிற்பி போல செதுக்கிய ஆசிரியர் பெருமக்கள் இந்து அருள்நெறி நடுநிலை பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு சம்பளமே கிடையாது. ஏனென்றால் புதியதாக பள்ளிக்கூடம் ஆரம்பித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள் சம்பளம் வாங்காமலே வேலை செய்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் உண்டு. சம்பளமே கிடையாது. ஆனாலும் கல்வி பணி ஒரு அறப்பணி, சம்பளம் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி நாம் செய்வோம் என்று மாணவர்களுக்கு கல்வி மட்டுமல்ல, நாங்க பள்ளிக்கூடத்தில் நுழைகின்ற போதே ஒரு திரு பெட்டியில திருநீர் இருக்கும்.
வீட்டில இருந்து திருநீர் பூசிட்டு போனோம். ஆனால் அங்கே போய் கண்ணாடியை பார்க்கணும், பக்கத்துல கண்ணாடி இருக்கும். திருநீர் இல்லைன்னா எடுத்து பூசிட்டு போகணும். நீர் இல்லாத நெற்றி பால் என்று அவ்வை சொல்லி இருக்கின்றார் இல்லையா? அதை நடைமுறைப்படுத்திய பள்ளி எங்கள் பள்ளி. எட்டு மணிக்கு ஸ்கூல்ல உள்ள இருக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னா வெளியில ஒன்றரை மணி நேரம் நிற்கணும். ஆமா, ஏனென்றால் பள்ளிக்கு பிரேயர் முடிஞ்சு பிறகு எல்லா வகுப்புகளும் ஆரம்பித்த பிறகுதான் நீங்க உள்ள போக முடியும். எவ்வளவு கட்டுப்பாடுகள், எவ்வளவு கட்டுப்பாடுகள். இன்னைக்கெல்லாம் நான் பெரும்பளவு நிகழ்ச்சிகளுக்கு செல்லுகின்ற போது குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாக செல்வதற்கு அந்த பள்ளியிலே படித்த அந்த விதை, அந்த போட்ட விதை தானே தவிர வேறு எது இருக்க முடியும். எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் இன்றைக்கு நான் தொண்ணூறு சதவீதம் நிகழ்ச்சி முன்னதாகவே சென்று விடுவேன். அதற்கு அங்கே படித்த அந்த விதைதான், அந்த படிப்புத்தான், அந்த ஆசிரியர் கற்றுத்தந்த அந்த ஒழுக்க முறைகள் தான். வாய்ப்பாடு கிளாஸ் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் வாய்ப்பாடு கிளாஸ். கணக்கு அப்படி தண்ணி மாதிரி வரும் வாய்ப்பாடு கிளாஸ். வாய்ப்பாடு தெரிந்தால். இன்னைக்கு உள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பாடே தெரியாது. அடித்து சொல்கிறேன், நீங்கள் என்ன கணினியில் கற்றாலும் இன்றைய மாணவனுக்கு வாய்ப்பாடு தெரியவே தெரியாது. அருமை நண்பர்களே, பள்ளியிலே வாய்ப்பாடு கிளாஸ் முடிந்த பிறகு எங்களுக்கு எதை எதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். கதை சொல்லி சொல்லிக் கொடுத்தார்கள், அந்த பாடங்களை வாசிக்க சொல்லிக் கொடுத்தார்கள். எங்கள் அறிவு வளர்ச்சிக்காக அன்னைக்கு வானொலி டிவிலாம் கிடையாது. ஆகவே வானொலி பெட்டியின் மூலமாக அங்கிருந்து வரும் செய்திகளை எங்களை கேட்க வைத்து அதிலிருந்து கேள்விகளை கேட்டார்கள். நமக்கு நாமே என்று ஒரு திட்டம் இன்றைக்கு அரசு வைத்திருக்கிறது. அதற்கு விதை போட்டது எங்கள் பள்ளியாகத்தான் இருக்க முடியும், எங்கள் ஆசிரியராகத்தான் இருக்க முடியும். எங்க ஊர்ல கிராமம் தானே, முட்கள் நிறைந்த ஒரு பகுதியாக அந்த காடுகள், ரோடுகள், தெருவுக்கள் எல்லாம் தூசி தும்புமாக இருக்குமே. எல்லாவற்றையும் ஆண்டுக்கு ஒரு முறை இருமுறை நாங்கள் மாணவர்கள் எல்லாம் சென்று அதை சுத்தப்படுத்தி அந்த காடுகளை வெட்டி அந்த ரோடுகளை சரி பண்ணி மாணவர்கள் சமூக சேவையை அங்குதானே கற்றுக்கொள்ள வேண்டும். எங்க ஊர்ல கிராமம் ரொம்ப குறுகிய கிராமம். அந்த கோயில் திருவிழாக்கள் நடத்துகின்றவரும் பத்து இருபது ஆடுகளை கொண்டு போவான். போயிட்டு அங்க போய் வெட்டி ரத்த காடாக்கி விட்டுட்டு வந்துருவான். பத்து பதினைந்து நாட்கள் அந்த ரத்த வாடை போகவே போகாது கோயில்ல இருந்து. அப்படிப்பட்ட கோயிலில் உயிர் பலியை நிறுத்தி காட்டியது எங்கள் ஆசிரியர் பெருமக்கள். அது மட்டுமா, அதே கோயிலிலே இந்த உலகத்திலேயே சிறந்தது திருவாசகம். அந்த திருவாசகத்திலே மிகச் சிறந்தது சிவபுராணம். அந்த சிவபுராணத்தை எங்களுக்கு வழிபாடு தோத்திரமாக படிக்க வைத்து இன்றைக்கும் எங்கள் ஊரிலே பிறந்த பிள்ளையும் பிறக்கின்ற பிள்ளையும் பிறக்க போகின்ற பிள்ளையும் கூட திருவாசகம் தெரியும். காரணம்னா கர்ப்பவதியாக இருக்கும் போதே அந்த வழிபாட்டுகளிலே அந்த பெண்கள் கலந்து கொள்வார்கள்.
வாரந்தோறும் வாரந்தோறும் செவ்வாய்தோறும் திருவாசக வழிபாடு எங்கள் ஊரிலே நடந்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். அந்த ராமசுப்பையா என்கின்ற தலைமை ஆசிரியர் தான் தெய்வமாக தரிசிக்க வேண்டியவர். காரணம், சிவபுராணத்தையினுடைய அருமை பெருமை எல்லாம் தெரிய வைத்தவர் இல்லையா? அது மட்டுமல்லைங்க, திருப்பாவை ஓதப்பட்டது, திருப்பள்ளி பழிச்சி திருப்பள்ளி எழுச்சி கொண்டாடப்பட்டது. திருப்பாவை, திருவெம்பாவை, இந்த பக்தி இலக்கியங்களிலே மிக முக்கியமானவற்றெல்லாம் எங்களுக்கு எடுத்துச் சொல்லி வளர்த்தவர்கள் அல்லவா இந்த ஆசிரியர் பெருமக்கள். அது மட்டுமல்லங்க, எத்தனை எத்தனை நல்ல பழக்கங்கள் இருக்கிறதோ அத்தனை நல்ல பழக்கங்களும் எங்களுடைய பள்ளியில் இருந்துதான் வெளிவந்தது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், வணக்கம் சொல்ல வேண்டும், அவர்கள் உட்கார்ந்தால் நீ நிற்கணும் என்பதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பெருமக்கள் அல்ல ஆசிரியர் பெருமக்கள். எனக்கு இன்னும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது, பத்து பதினைந்து வருடங்கள் சம்பளம் இல்லாமலே வேலை பார்த்த அந்த ஒரு முகத்திலே கொஞ்சம் கூட கலை குறையாமல் மாணவர்களுக்கு பள்ளியிலே சொல்லிக் கொடுத்து மாணவர்களை நன்ற நல்ல மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்று நினைத்ததின் விளைவுதான் இன்றைக்கு எங்கள் ஊரே முன்னேறிய ஊராக இருக்கிறது. அன்றைக்கு படித்தவர்கள் அன்றைக்கு பெரிய பெரிய வேலைகளிலே தொழில்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவோ பெரிய ஆசிரியர் பெருமக்கள் அன்றைக்கு இருந்த ஆசிரியர் பெருமக்களிலே கஸ்தூரி பாய் டீச்சர், லீலாவதி டீச்சர், கிருஷ்ணன் ஆசிரியர், சாமிக்கண் ஆசிரியர், வைகுண்டராஜர் ஆசிரியர், அர்ஜுனன் ஆசிரியர், விவசாய ஆசிரியர். அந்த தாவரங்களை வளர்ப்பதிலே நாங்கள் எல்லாம் முன்னேறி எவ்வளவு விவசாய காய்கறிகள் எல்லாம் போட்டு விவசாய பள்ளி அதையெல்லாம் எங்களுக்கு கற்றுத் தருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அறநெறி பாடசாலையாகத்தான் எங்கள் பள்ளியிலே இருந்தது. அருமை நண்பர்களே, அப்படி இருந்த அந்த கிராமத்தில் வறுமை காரணமாக அந்த எட்டோடு நடுநிலை என்பது எட்டு வரை தானே. அந்த எட்டு படித்து அதற்கு மேல் பக்கத்தில் இருக்க ஊருக்கு போக வேண்டும். போவதற்கு வழி இல்லாமல் படிப்பை நிறுத்தியவர்களில் நானும் ஒருவன். என்னுடைய பள்ளி படிப்பே எட்டு வரை தான். கண்ணதாசன் அவர்கள் எட்டு வரை தான் படித்திருக்கின்றார்கள். அவன் மிகப்பெரிய கவிஞனாகிவிட்டார். ஆகவே நான் படிக்கவில்லையே என்று வருத்தப்படவில்லை. இன்றைக்கு எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுகின்ற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். படிக்க முடியவில்லை, ஆனாலும் கவலைப்படவில்லை. காரணம், அன்றைக்கு அந்த கற்றுத்தந்த அந்த ஆசிரியர் பெருமக்கள் கற்றுத்தந்த கல்வியால் இன்றைய உலகத்தை தெரிந்து கொண்டேன், உலக ஞானத்தை பெற்றுக்கொண்டேன்.
இந்த உலகத்திலே இருக்கின்ற எதை பற்றி வேண்டுமானாலும் என்னால் பேச முடியும் என்கின்ற தைரியத்தை என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் எனக்கு அந்த எட்டு வரை படித்த பதிலே தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆசிரியர் பெருமக்களாக இருந்திருப்பார்கள். ஆகவே அந்த ஆசிரியர் பெருமக்களை நாம் வணங்க வேண்டும், போற்ற வேண்டும். தினசரி நான் நினைத்துக் கொள்கிறேன், அதிலே மாற்று கருத்தே இல்லை. காரணம், நான் பேசுகின்ற மேடைகளிலெல்லாம் நான் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம் சொல்லுகின்றேன். காரணம், அவர்களால் தான் நான் இந்த அறிவை, இந்த அளவிற்காவது அறிவை நான். ஆசிரியர்களுக்கு மதிப்பளிக்காமல் இருக்கின்ற மாணவர்கள் ஒருபோதும் அவர்கள் நல்லவர்களாக இருக்கவே முடியாது. எவன் ஒருவன் ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து இருக்கின்றானோ அவனே நல்ல மாணவனாக முடியும், நல்ல மனிதனாக முடியும். ஆகவே இப்படி கல்வியை கற்றுத்தந்த அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நாள் போதாது நன்றி கூறுவதற்கு. அவர்களை தினசரி நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நீங்களும் கூட ஆசிரியராக ஆகுகின்ற பட்சத்தில் உங்களுக்கும் அந்த மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே கல்விதான் உலகத்திலே சிறந்தது. அந்த கல்வியை கற்றுத் தருகின்ற ஆசான்தான் இந்த உலகத்திலே உயர்ந்த மனிதன். அந்த உயர்ந்த மனிதர்களுக்கு இந்த ஆசிரியர் தினத்திலே ஒரு நல்ல வாழ்த்துக்களை நல்ல மனதோடு அவர்களை வாழ்த்தி மகிழ்வோம். அவர்கள் எங்கு இருந்தாலும் அவர்கள் அவர்கள் வாழ வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும். எங்களுக்கு உங்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் அன்பும் எங்களுக்கு என்றைக்கும் வேண்டும் என்று இந்த ஆசிரியர் தினத்திலே வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.